இந்த ஒரு பதிவிலே நாம் பார்க்க போகிறது வந்து இருபத்தி ஏழு நாம யோகங்களிலே மூன்றாவதாக வரக்கூடிய ஆயுஷ்மான் யோகம் அப்படின்னு கூடியது. இந்த பேர் வந்து எல்லாருக்குமே ரொம்பவுமே பரிச்சயமானது தான் இல்லையா? ஆயுஷ்மான் அப்படிங்கிறது, ஆயுஷ்மான் பவ அப்படின்னு ஆசீர்வாதம் செய்கிறோம், நீண்ட நெடு நாட்கள் வாழ்வாயாக, தீர்காயுசோடு இருப்பாயாக அப்படிங்கிறது அந்த ஆசீர்வாதம் இல்லையா? ஆகையினால அந்த பேர்லேருந்தே நம்மளுக்கு தெரிய வர்றது என்ன, அந்த நாளிலே நாம் எந்த ஒரு செயலை செய்தாலும் அது வந்து நம்மளுக்கு சாஸ்வதமாக அது அதாவது வந்து எப்பொழுதுமே நிலைத்து இருக்கக்கூடிய ஒரு தன்மையை பெறுகின்றது. அப்போ இதில் விசேஷமாக என்னென்ன செயல்கள் செய்யலாம் அப்படின்னு போட்டிருக்கு அப்படின்னா, அனைத்து செயல்களும், எல்லா சுபகாரியங்களும், எல்லா நற்செயல்களும், எல்லா செயல்களுமே நம்ம செய்யலாம். அப்படி செய்தோமேயானால் அது வந்து மிகச்சிறந்த காலம். இந்த காலம் ஆயுஷ்மான் யோகம் வந்து இருக்கக்கூடிய காலம் வந்து மிகச்சிறந்த காலம். அந்த அந்த யோகத்திலே நாம் எந்த செயல்களை செய்தாலும் அது சுப பலன்களையே தருகின்றது. முன்ன பதிவிலேயே சொன்ன மாதிரி நம்ம நாலு கிழமை நட்சத்திரம் அதெல்லாம் பார்க்காம பல விஷயங்களை செய்வோம் இல்லையா? அப்படி செய்யும் பொழுது இந்த ஆயுஷ்மான் யோகம் வரக்கூடிய தினத்தன்று ஒரு குறிப்பிட்ட செயல்களை செய்தோமேயானால் அது வந்து நம்மளுக்கு எப்போவுமே ரொம்ப ஒரு நிலைச்சிருக்கும், நல்ல ஒரு அதிகமாக அதிகப்படியான பலன்களை தருகின்றன. அது என்னென்ன அப்படின்னா, விதை விதைப்பது. அப்படி இந்த ஆயுஷ்மான் யோகம் வர்ற அன்னைக்கு விவசாயிகள் விதை விதைத்தார்களே ஆனால் நல்ல மகசூல் வர்ற வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆடை அணிந்து கொள்வது, இது வந்து நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, புத்தாடை அணிந்து கொள்வது. நம்ம புது ட்ரெஸ் வாங்கி வச்சுருப்போம், அதை ரொம்ப நாள் போடாமலே இருப்போம், நல்ல ஒரு நாளாக பார்த்து போட்டுக்கலாம் அப்படிங்கிறது நிறைய பேரோட ஒரு சென்டிமெண்ட்டாக இருக்கும். அப்படி புதுசாக இருக்கக்கூடிய ஆடைகளை இந்த யோகத்தில் அணிஞ்சிருக்கலாம். ஏன் மற்ற நாட்களில் போட்டுக்கூடாது அப்படின்னா, நம்மளுக்கே அனுபவம் இருக்கும், நல்ல ஒரு புது ஆடையாக இருக்கும், பார்க்கறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், நல்ல கலராக இருக்கும். ஆனால் அது வந்து ஏதாவது ஒரு இரும்பு கம்பியோ ஏதோ ஒன்று பட்டு கிழிஞ்சு போயிருக்கும், கரைப்படி கரைப்பட்டிருக்கும் நம்மளுக்கு தெரியாமலே. அப்படி இன்னொரு தடவை உபயோகிக்க முடியாத மாதிரி அது வந்து அன்றைய தினம் ஆகிடும். அப்படி இல்லாமல் இந்த ஆயுஷ்மான் யோகத்தன்று அன்னைக்கு நம்ம ஒரு புத்தாடை அணிந்து கொள்வோமே ஆனால் அது நம்மளுக்கு மறுபடியும் மறுபடியும் நிறைய தடவை அணிந்து கொள்ளக்கூடிய ஒரு பிராப்தம் நம்மளுக்கு கிடைக்கலாம். அதே போல் போர் செய்வது. போர் அப்படின்னா இப்போ யுத்தம் அந்த காலத்தில் சகஜமாக இருந்தது, ராஜாக்கள் யுத்தம் செய்வாங்க. இப்போ நம்ம எப் எப்படி எடுத்துக்கணும்னா, ஒரு பேச்சு போட்டிக்கு போகிறது, ஒரு காம்படிஷன்ஸ், ஒரு செஸ் போட்டிக்கு போகிறது, அந்த மாதிரியான ஒரு காம்படிஷன், காம்படேட்டிவ் திங்ஸ் வந்து நம்ம இந்த ஆயுஷ்மான் யோகத்தில் எதர்ச்சியாக அமையுமே ஆனால் அது நம்மளுக்கு சுப பலனை தரும். ஏன்னா நம்ம இந்த காம்படேட்டிவ் எல்லாமே வந்து நம்ம தேதியை நிர்ணயிக்க முடியாது இல்லையா? அவங்க அந்த ஆர்கனைசர்ஸ் என்னைக்கு வந்து நம்மளுக்கு அந்த தேதி தராங்களோ அப்போ தான் நம்ம போக முடியும். எதர்ச்சியாக நம்மளுக்கு இந்த ஆயுஷ்மான் யோகத்தை அன்னைக்கு நம்மளுக்கு இந்த போட்டிகள் எல்லாமே வரு வறுமையானால் அது நம்மளுக்கு சிறந்த பலனை நிச்சயமாக அளிக்கும். அதே போல் ஆரோக்கியம் அளிக்கக்கூடிய செயல்களை செய்வது, அப்புறமா வந்து செய்ய துவங்குவது. ஆரோக்கியமாக இப்போ நிறைய இருக்கு இல்லையா, இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் இருக்குது, பேலியோ டயட் இருக்குது. அந்த மாதிரி ஒரு டயட்டிங் வந்து நான் வெயிட் லாஸ்க்கோ இல்லைனா உடல் எடையை குறைப்பதற்கோ இல்லைனா எனக்கு ஆரோக்கியத்தை வந்து நான் அதிகப்படுத்துவதற்கோ செய்ய போகிறேன் அப்படின்னா அது வந்து இந்த ஆயுஷ்மான் யோகமாக பார்த்து நம்ம செய்யலாம். இல்லை ஏதாவது ஒரு உடற்பயிற்சி கூடத்தில் வந்து என்னோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்காக நான் சேர போகிறேன் அப்படின்னா இந்த ஆயுஷ்மான் யோகமாக பார்த்து சேர்ந்துக்கலாம். இல்லை ஏதாவது ஒரு விளையாட்டில் ஷட்டில் பேட்மிண்டன், ஷட்டில் காக், மட்டை பந்து, கூடை பந்து அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, நிறைய இருக்குது. அதில் நான் சேர போகிறேன் அப்படின்னாலும் ஆயுஷ் அதாவது ஆரோக்கியத்தை அதிகரிக்கக்கூடிய எந்த ஒரு செயல்களையும் ஆயுஷ்மான் யோகத்திலே செய்யலாம், செய்ய துவங்கலாம். அது நம்மளுக்கு நல்ல பலனை தரும். அடுத்து விவகாரம் செய்யலாம். இந்த வார்த்தையை வந்து நம்ம தவறாக புரிஞ்சுட்டு இருக்கோம். சரியான விவகாரம் பிடிச்சவன் அப்படிங்கிறோம் இல்லையா. விவகாரம் அப்படின்னா நம்ம தொழில் அல்லது வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காக நாம் செய்யக்கூடிய செயல்களை தான் விவகாரம் அப்படிங்கிறோம். அப்படி ஏதாவது ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டாலோ இல்லைன்னா யார்கிட்டயாவது போய் ஒரு அசிஸ்டண்ட்டாக சேர்றது, விவகாரம் அப்படின்னா உலகியல் உலகியல் சம்பந்தப்பட்ட நம்ம வாழ்வதற்காக, வாழ்வாதாரம் சம்பந்தப்பட்டதற்காக, வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக் கொள்வதற்காக எது செய்தாலும் அதற்கு பேர் விவகாரம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்படி இந்த விவகார சம்பந்தப்பட்ட வா வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்காக நம்ம ஏதாவது ஒரு புது முயற்சி எடுக்கிறோம்னா ஆயுஷ்மான் யோகத்தில் எடுக்கலாம். அப்புறம் விசேஷமாக விவாகம், திருமணம் செய்து கொள்ளலாம். இப்போ திருமணமே செய்யலாம் அப்படின்னா மற்ற அனைத்து சுபகாரியங்களும் நம்ம செய்யலாம் அப்படிங்கிறது இங்கே ஊர்ஜிதமாகிறது. அப்புறமா வந்து இந்த ஆயுஷ்மான் யோகத்தில் இந்த செயல்கள் செய்யும் பொழுது நம்மளுக்கு அது வந்து நல்ல ஒரு சுப பலனை தர வேண்டும் அப்படியானால் என்ன தானத்தை நாம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். இங்கே குறிப்பிட்டிருக்கிற மாதிரி இந்த ஆயுஷ்மான் யோகத்திலே சுத்தமான நெய்யை, பசு நெய்யை தானம் செய்ய நம்மளுக்கு நல்ல ஒரு சுப பலனை அளிக்கிறது. அதாவது சுத்தமான நெய் அப்படின்னு சொல்லும்போது நம் ச சமையலுக்கு உகந்த நெய், சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய நெய்யை தானம் செய்ய வேண்டும். விலை மலிவாக இருக்கே அப்படின்னு ஏதோ ஒரு நெய்யெல்லாம் வாங்கி தரக்கூடாது. நல்ல ஒரு குவாலிட்டியாக நல்ல தரமான ஒரு நெய்யை வாங்க கோவிலுக்கோ இல்லைன்னா யாருக்கு கொடுத்தாலும் அது வந்து உபயோகப்படுமோ, வறியவர்களுக்கு எளியவர்களுக்கு அந்த நெய்யை தானம் செய்யலாம். இன்னொன்று என்ன அப்படின்னா இந்த யோகத்தின் பேரே வந்து ஆயுஷ்மான் அப்படின்னு இருக்கு இல்லையா. யாருக்காவது வந்து சிலருக்கு வந்து எந்த வியாதியுமே இருக்காது, எந்த ஒரு நோய் நொடியும் எதுவுமே இருக்காது. ஆனால் வந்து மனசுக்குள்ளே வந்து ஒரு மரண பயம் இருந்துகிட்டே இருக்கும். அது ஜாதக வசாத்த நடக்கக்கூடிய தசையாக தசையின் காரணமாக இருக்கலாம், இல்லைன்னா கிரக கோச்சார பலன்களாக இருக்கலாம், இல்லைன்னா ஜென்ரலாகவே ஒரு மனதினுடைய ஒரு சேஷ்டித்தமாக இருக்கலாம். அப்படி மரண பயம் இருக்கிறவர்களும் இந்த ஆயுஷ்மான் யோகம் வருகின்ற தினத்தன்று சுத்தமான பசு நெய்யை யாருக்காவது தானம் செய்தால் அந்த மரண பயம் அப்படிங்கிறது நிச்சயமாக குறையும், படிப்படியாக குறைந்து அந்த மரண பயமானது நீங்கிவிடும் அப்படிங்கிறது கண்கூடான ஒரு நிதர்சனமான ஒரு உண்மையாக இருக்கின்றது. மீதம் இருக்கக்கூடிய நாம யோகங்களை பற்றி அடுத்து வரக்கூடிய பதிவுகளிலே நாம் காண்போம். நன்றி.